அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய குரூப் டூவை பொறுத்தளவு வழக்கு தொடுப்பதற்கான வேலைகள், அது ஒரு ஆர்டிஐ போட்டு தகவல் கேட்டுக்கிறோம், அது ரெண்டு நாளில் வந்துடும். ஸோ அஃபிடவிட் அதை ரெடி பண்ணி வழக்கு தொடர்வது ஒரு பக்கம் போகட்டும். அப்புறமா வந்து பொது தமிழுக்கு கொஞ்சம் அந்த சிலபஸை கொஞ்சம் இல்லை ஈஸியாக்கி, பொது ஆங்கிலம் கொஞ்சம் கடினமாக்கி ஒரு சேம் பிளாட்ஃபார்மில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது மிகவும் வரவேற்கத்தக்கது. இதுதான் நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தோம், கோரிக்கை வச்சிருந்தோம். ஸோ இந்த கோரிக்கையை ஏற்று பொது தமிழாக இருக்கட்டும் ஆங்கிலமாக இருக்கட்டும் அனைவரும் சமம், ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு வந்த டிஎன்பிஎஸ்சிக்கு மனமார்ந்த நன்றிகள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக சிலபஸ் கொடுத்துருக்காங்க. Group two, two A, group ஃபோர்ல வந்து புதுசாக சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சிலபஸ்ல ஒவ்வொரு டாபிக்கும் பள்ளி பாட புத்தகத்துல நீங்க எந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து டீகோட் பண்ணிருக்கிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உதாரணமா இந்திய புவியியல்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கொஸ்டின் கேட்கறாங்க. அதில் புவி அமைவிடம், லொகேஷன் ஆஃப் எர்த், அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்புல ஆசியா மற்றும் ஐரோப்பா, ஆசியா மற்றும் ஐரோப்பா அண்ட் ஒன்பதாம் வகுப்பு வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா புவி அக செயல்பாடுகள் அப்படிங்கிற ஒரு டாபிக், அண்ட் மீண்டும் ஒன்பதாம் வகுப்புல புவி புற செயல்பாடுகள் அப்படிங்கிற ஒரு டாபிக். ஸோ இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். புவி அமைவிடத்தை பொறுத்தளவு ஆறாம் வகுப்பு புத்தகத்துல வந்து ஆசியா மற்றும் ஐரோப்பா ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகம், ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்துல ஆ புவி அக செயல்பாடுகள் அண்ட் ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்துல புவி புற செயல்பாடுகள். இந்த மூன்று டாபிக்கும் நீங்க படிச்சீங்க அப்படின்னா புவி அமைவிடம் தொடர்பாக எளிதில் நாம் அறிந்து கொள்ள முடியும். டைரக்டா ஸ்கூல் புக்ல அந்த ஏரியால தான் இந்த புவி அமைவிடம் அப்படிங்கிற சாப்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா நோட்ஸ் நமக்கு இருக்கு. அப்புறம் இந்திய அமைவிடம், இந்திய இயற்கை அமைவுகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு புத்தகத்துல ஆசியா மற்றும் ஐரோப்பா அப்படிங்கிற ஒரு சாப்டர், அண்ட் பத்தாம் வகுப்பு புத்தகத்துல இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு அப்படிங்கிற ஒரு டாபிக், மீண்டும் பத்தாம் வகுப்பு புத்தகத்துல வந்து தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். சோ இந்த சாப்டரை வந்து பாத்தீங்க அப்படின்னு நீங்க நல்லா படிச்சீங்க அப்படின்னா இந்திய புவியியல், இந்தியன் ஜியாகிரபில இந்திய அமைவிடம், இயற்கை அமைவுகள் தொடர்பான எல்லா பாயிண்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்கூல் புக்ல டைரக்டா இந்த இடத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம வந்து டிகோட் பண்ணிக்கிறோம். அப்புறம் மூணாவது முக்கியமான ஒரு சாப்டர் பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு டாபிக் இந்திய புவியியல்ல. எட்டாம் வகுப்பு புத்தகத்துல வானிலை மற்றும் காலநிலை அப்படிங்கிற ஒரு சாப்டர், அண்ட் மீண்டும் எட்டாம் வகுப்பு புத்தகத்துல நீரியல் சுழற்சி அப்படிங்கிற ஒரு சாப்டர், ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்துல வளிமண்டலம் அப்படிங்கிற ஒரு சாப்டர், பத்தாம் வகுப்பு புத்தகத்துல இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு டாபிக், பத்தாம் வகுப்பு புத்தகத்துல தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு டாபிக், பதினோராம் வகுப்பு புத்தகத்துல வளிமண்டலம், பதினோராம் வகுப்பு ஜியாகிரபி புத்தகம், பதினோராம் வகுப்புல புவியியல் அப்படிங்கிற புத்தகம் இருக்கும். எட்டு ஒன்பது பத்து எல்லாமே சமூக அறிவியல் புத்தகம். பதினோராம் வகுப்புல புவியியல் ஜியாகிரபி புத்தகத்துல வளிமண்டலம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு சாப்டர் இருக்குது. சோ இந்த சாப்டர் நீங்க கவர் பண்ணாலே இந்திய புவியியலில் வந்து பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை போன்றவற்றுக்கு உண்டான அனைத்து முக்கியமான பாயிண்ட்களும் அதிலிருந்து நீங்கள் பெறலாம். அப்புறம் அடுத்து ஒரு முக்கியமான ஒரு மீண்டும் பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை ஆறாம் வகுப்பு எட்டாம் வகுப்புல நிலப்பரப்பும் பெருங்கடலும் நீரியல் சுழற்சி அப்படிங்கிற ஒரு டாபிக்கையும் நல்லா படிச்சுக்கோங்க.
தென் நீர் வளங்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான டாபிக். நீர் வளங்கள் அப்படிங்கிற முக்கியமான டாபிக் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் நிலப்பரப்பும் பெருங்கடலும் அப்படிங்கிற ஒரு சாப்டர், எட்டாம் வகுப்பு புத்தகத்தில் நீரியல் சுழற்சி அப்படிங்கிற ஒரு சாப்டர், ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் நீர் கோலம் அப்படிங்கிற ஒரு சாப்டர், பத்தாம் வகுப்பு புத்தகத்துல இந்திய வேளாண்மை, பத்தாம் வகுப்பு புத்தகத்துல மீண்டும் தமிழ்நாடு மாநில புவியியல் அண்ட் பதினோராம் வகுப்பு புவியியல் புத்தகத்துல பதினோராம் வகுப்பு ஜியாகிரபி புக்ல வந்து நீர் கோலம் அப்படிங்கிற ஒரு சாப்டர். இது எதுக்காக அப்படின்னா நீர் வளங்கள், வாட்டர் சோர்சஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான டாபிக்கு நீங்க இதெல்லாம் படிக்கணும். சிக்ஸ்த் சோசியல் சயின்ஸ் புக்ல நிலப்பரப்பும் பெருங்கடலும், எயித்து சோசியல் சயின்ஸ் புக்ல நீரியல் சுழற்சி, ஒன்பதாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புத்தகத்துல நீர் கோலம், பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புத்தகத்தை இந்திய வேளாண்மை, தமிழ்நாடு மாநில புவியியல் அப்படிங்கிற ஒரு சாப்டர் அண்ட் பதினோராம் வகுப்பு ஜியாகிரபி புக், பதினோராம் வகுப்பு புவியியல் புத்தகத்தில் நீர் கோலம் அப்படிங்கிற ஒரு சாப்டர். இதெல்லாம் நீங்க படிச்சீங்க அப்படின்னா வாட்டர் சோர்சஸ்க்கு உண்டான எல்லா பாயிண்ட்ஸும் அதுல வந்து இருக்கும். அடுத்து இந்தியன் ரிவர்ஸ். இந்தியன் ரிவர்ஸ் பொறுத்தளவு சிக்ஸ்த் செவன்த் டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ். சிக்ஸ்த்ல வந்து ஆசியா மற்றும் ஐரோப்பா, செவன்த்ல நிலத்தோற்றங்கள் அப்படிங்கிற ஒரு சாப்டர், டென்த்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா அமையோட நிலத்தோற்றம் வடிகால் அமைப்பு, இதெல்லாமே நம்ம ப்ரீவியஸ் இயர் பார்த்துருக்கிறோம். அந்த சாப்டர் அப்படியே படிச்சுக்கோங்க. பதினோரு பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அண்ட் லெவன்த் ஜியாகிரபி புக்ல வந்து பாத்தீங்கன்னா பாறை கோலம் வெளி இயக்க செயல்பாடு, இந்த தலைப்பு அதை மட்டும் நல்லா பாத்துக்கோங்க. இந்திய ஆறுகள் சம்பந்தமான எல்லா டீடைல்ஸும் அதுல வந்து கொடுத்திருக்கிறாங்க. சோ அடுத்து மண் கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள். மண் கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்களை பொறுத்தளவு ஆறு ஏழு எட்டு பத்து சோசியல் சயின்ஸ் புக்ல ஆறாம் வகுப்பு புத்தகத்துல வளங்கள்ங்கிற சாப்டர், ஏழாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல வளங்கள் அப்படிங்கிற சாப்டர், எட்டாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல பாறை மற்றும் மண் தொழிலகங்கள் அப்படிங்கிற சாப்டர், பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல இந்திய வேளாண்மை, இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் மற்றும் தமிழ்நாடு மாநில புவியியல். இவை எல்லாமே நீங்க படித்தீங்க அப்படின்னா மண் கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள், அதாவது soil, mineral source and natural source சம்பந்தமா என்னென்ன இருக்கோ எல்லாமே இதுல வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். அப்புறம் பன்னிரெண்டாம் வகுப்பு புவியியல் புத்தகம், பன்னிரெண்டாம் வகுப்பு ஜியாகிரபி புத்தகத்துல வளங்கள் அப்படிங்கிற ஒரு சாப்டர் வந்து படிக்கணும். அடுத்து காடு மற்றும் வன உயிரினங்கள், ஃபாரஸ்ட் அண்ட் ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கூடிய நம்முடைய முக்கியமான உயிரினங்கள். ஆறாம் வகுப்பு புத்தகம் ஆசியா மற்றும் ஐரோப்பாங்கிற சாப்டர், ஏழாம் வகுப்பு புத்தகம் கண்டங்களை ஆராய்தல், அந்த தலைப்புல இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் பார்த்துக்கோங்க. பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் இயற்கை காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அண்ட் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் சமூக அறிவியல் புத்தகம், பதினோராம் வகுப்பு புவியியல் புத்தகம் ஜியாகிரபி புக்ல வந்து பாத்தீங்கன்னா உயிர்கோளம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பயோஸ்பியர் அப்படிங்கிற முக்கியமான ஒரு சாப்டர், காடு மற்றும் வன உயிரினங்கள் சம்பந்தமாக எல்லா பாயிண்ட்ஸும் அதுல வந்து இருக்குது. அடுத்து வேளாண் முறைகள், வேளாண் முறைகள் அக்ரிகல்ச்சரல் சிஸ்டம்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா tenth social science book Indian agriculture அப்படிங்கிற chapter, tenth social science book Tamil Nadu மாநில புவியியல் அப்படிங்கிற ஒரு சாப்டர் அண்ட் டுவெல்த் ஜியாகிரபி பன்னிரெண்டாம் வகுப்பு புவியியல் புத்தகத்துல தொழில்கள் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற அந்த தலைப்பு மட்டும் பாத்துக்கோங்க. கண்டிப்பாக வேளாண் முறைகள் சம்பந்தமா என்னென்ன உண்டோ எல்லாமே எழுதிடலாம். அடுத்து போக்குவரத்து தகவல் தொடர்பு.
டிரான்ஸ்போர்ட் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முக்கிய ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. அது வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் புத்தகத்துல ஆசியா மற்றும் ஐரோப்பா தலைப்பு மட்டும் பாத்துக்கோங்க, அதுல கூடிய பாயிண்ட்ஸ். அண்ட் எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு எல்லாமே சோசியல் சயின்ஸ் தான். கண்டங்களை ஆராய்தல், இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம். இந்த சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹெட்டிங்ல மட்டும் பாத்தீங்கன்னா போக்குவரத்து, தகவல் தொடர்பு சம்பந்தம் என்னென்ன இருக்கோ எல்லாமே நமக்கு கிடைக்கும். அண்ட் பத்தாம் வகுப்பு தமிழ்நாடு மாநில புவியியல் தலைப்பு மட்டும் படிங்க, அதை மட்டும் நீங்க படிச்சாலே வந்து போதும். அடுத்து சமூக புவியியல், மக்கள் தொகை அடர்த்தி பரவல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு சாப்டர். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாகிரபில ரொம்ப டீடைல், ஜாகிரபி கொஞ்சம் டீட்டெயிலாவே கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு புத்தகத்துல ஆசியா மற்றும் ஐரோப்பா அதுல கூடிய தலைப்பு மட்டும். ஏழாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல வந்து மக்கள் தொகையும் குடியிருப்புகளும், ஒன்பதாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல மனிதனும் சுற்றுச்சூழலும், பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல இந்திய மக்கள் தொகை போக்குவரத்து தகவல் தொடர்பு ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அதுல பார்த்தோம். அண்ட் டென்த் சோசியல் சயின்ஸ்ல தமிழ்நாடு மாநில புவியியல், பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு ஜாகிரபி அதாவது புவியியல் புத்தகத்துல புவியியலின் அடிப்படைகள், மக்கள் தொகை புவியியல். சோ இதெல்லாம் நீங்க கவர் பண்ணீங்க அப்படின்னா சமூக புவியியல், மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவலுக்கு உண்டான அனைத்து பாயிண்ட்களும் இதுல வந்து கிடைக்கும். அடுத்து வந்து இயற்கை பேரிடர், இயற்கை பேரிடர், பேரிடர் மேலாண்மை அப்படிங்கிற முக்கியமான சாப்டர், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இப்பெல்லாம் நியூவா எமர்ஜிங் ஆயிட்டு இருக்குது. செவன்த் சோசியல் சயின்ஸ் புக்ல புவியின் உள்ளமைப்பு, செவன்த் சோசியல் சயின்ஸ் புக்ல இயற்கை பேரிடர், எயித்து சோசியல் சயின்ஸ் புக்ல இடர்கள்ங்கிற சாப்டர், ஒன்பதாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல வந்து பேரிடர் மேலாண்மை, பேரிடரை எதிர்கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு chapter, eleventh geography twelfth geography புக்ல இயற்கை பேரிடர், பேரிடர் அபாய குறி குறைப்பு விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு பாடப்பகுதி இருக்கு. அண்ட் மனிதனால் ஏற்படும் பேரிடர் பன்னிரெண்டாம் வகுப்பு புவியியல் புத்தகம். சோ இதுல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இயற்கை பேரிடர், பேரிடர் மேலாண்மை தொடர்பாக என்னென்ன இருக்குதோ எல்லா பாயிண்ட்ஸும் உங்களுக்கு ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய சோர்ஸ் எல்லாமே கண்டிப்பா கிடைச்சிடும். அடுத்து பன்னிரெண்டாவது சாப்டர், பன்னிரெண்டாவது சாப்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜியாகிரபில வந்து சுற்றுச்சூழல் மாசுபடுதல், அது தொடர்பாக ஒன்பதாம் வகுப்பு பயோஸ்பியர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு சாப்டர், ஒன்பதாம் வகுப்பு social science and ninth social சயின்ஸ்ல மனிதனும் சுற்றுச்சூழலும் அப்படிங்கிற ஒரு சாப்டர், லெவன்த் டுவெல்த் ஜியாகிரபில உயிர்கோளம் மற்றும் பேண தகுந்த மேம்பாடு அப்படிங்கிற சாப்டர், உயிர்கோளம் மற்றும் பேண தகுந்த மேம்பாடு அப்படிங்கிற ஒரு சாப்டர் படிக்கணும். பதிமூணாவது சாப்டர் பருவநிலை, அது தொடர்பாக வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல இடர்கள் அப்படிங்கிற சாப்டர், பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் அப்படிங்கிற சாப்டர், பதினோராம் வகுப்பு புவியியல் பாடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாட புக்ல வளிமண்டலம் இந்த தலைப்பு மட்டும் பாத்துக்கோங்க. பருவநிலை தொடர்பாக என்னென்ன உண்டோ எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அப்புறம் புவியியல் அடையாளங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் சம்பந்தமானது. So last six months current affairs exam போறதுக்கு முன்னாடி பார்த்தா போதும். ஸோ ஜாகிரபி, இந்தியன் ஜாகிரபி பொறுத்த அளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து ரொம்ப டீடைல்டான ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க கவனிக்க வேணும். இது வந்து யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்க்கு ரொம்ப ஈஸி. இது எல்லாமே அவங்க இந்தியன் ஜாகிரபி குள்ளருங்கிற புக் படிச்சிருப்பாங்க, அந்த புக்ல உள்ளது எல்லாமே அப்படிங்க இருக்கும். டிஎன்பிஎஸ்சி மட்டும் படிக்கிறவங்க யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் கூட நீங்க போட்டி போடும்பொழுது எந்த அளவுக்கு டெப்தா இதை படிக்கணும்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Indian geography will play a major role in the coming exams. இந்திய புவியியல் வரும் காலங்களில் மிகப்பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணும். இதுக்கு முன்னாடி ஜாகிரபி படிச்ச மாதிரி அவ்வளவு ஈஸியா படிச்சுட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. அப்படி படிச்சா ஃபெயில் ஆயிருவீங்க கண்டிப்பா. ரொம்ப டீடைலா சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் நம்ம சிலபஸ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லைனையும் நம்ம டீகோட் பண்ணி கொடுத்துருக்கிறோம். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
அடுத்து ரொம்ப முக்கியமாக History, culture of India, Indian national movement, இந்திய தேசிய இயக்கம் வரலாறு தொடர்பாக. ஸோ ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் ஆறாம் வகுப்பு புத்தகத்துல இருக்குது. அண்ட் ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா பண்டைய நாகரிகங்கள் அப்படிங்கிற ஒரு சாப்டர் நீங்க படிக்கணும் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு. பதினோராம் வகுப்பு புத்தகத்துல வந்து பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிக முறை அப்படிங்கிற சாப்டரும் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு படிக்கணும். பதினோராம் வகுப்பு எத்திக்ஸ் புக்லையும் சிந்து சமவெளி நாகரிகம் பத்தி இருக்குது. ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பாடம், ஒன்பதாம் வகுப்பு பண்டைய நாகரிகங்கள் இருக்கக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகம் முதல், அது ஒரு முதல் பாடம், பதினோராம் வகுப்புல முதல் பாடம், பதினோராம் வகுப்புல முதல் பாடம். ஆறு ஒன்பதுல சோசியல் சயின்ஸ் புக்கு, லெவன்த்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பண்டைய இந்தியா அப்படிங்கிறது ஹிஸ்டரி புக்கு, இது லெவன்த் வந்து பாத்தீங்கன்னா எத்திக்ஸ் புக், அறையியல் புக்கு சிந்து சமவெளி நாகரிகம். உங்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்பாக ஒரு கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புல தான் கேட்கணும் அவசியம் கிடையாது. இந்த அறையியல் புக்ல இருந்து கூட கேட்கலாம், டஃபா கேட்கணும்னு நினைச்சா. சோ அந்த அளவுக்கு இதுல டெப்தா வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கிறோம். அடுத்து குப்தர்கள், குப்தர்களை பொறுத்தளவு ஆறாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புக்ல குப்தர்கள் பேரரசுகளின் காலம், குப்தர் வர்த்தமான அப்படிங்கிற சாப்டர் படிங்க. பதினோராம் வகுப்பு வரலாறு புத்தகத்துல குப்தர் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது, அதை வந்து கரெக்டா வந்து படிக்கணும். அப்புறம் டெல்லி சுல்தானை பொறுத்தளவு ஏழாம் வகுப்புல டெல்லி சுல்தானை பத்தி கொடுத்திருக்காங்க ஸ்கூல் புக்ல, சோசியல் சயின்ஸ் புக் ஏழாம் வகுப்பு. அண்ட் லெவன்த்ல வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் வகுப்பு வரலாறு புத்தகத்துல வந்து அரேபியர் துருக்கியர் வருகை, அந்த சாப்டர் நீங்க வந்து கண்டிப்பாக படித்தாக வேண்டும். முகல்ஸ், முகலாயர்களை பொறுத்தளவு ஏழாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல முகலாயர்கள் அப்படிங்கிற சாப்டர், பதினோராம் வகுப்பு ஹிஸ்டரி புக்ல முகல பேரரசு, அண்ட் பதினோராம் வகுப்பு எத்திக்ஸ் அறையியல் புத்தகத்துல இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை அப்படிங்கிற புக், அந்த பாடம். சோ இதெல்லாமே நீங்க முகல்ஸை படிச்சு முகலாயர்கள் என்ன கேள்வி கேட்டாலும் எழுதலாம். திரும்ப திரும்ப சொல்றோம், கண்டிப்பாக பதினோராம் வகுப்பு அறையியல் புத்தகம் மிகப்பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணும் அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய அனைத்து எக்ஸாம்லையும். அப்புறம் மராத்தியர்கள், ஏழாம் வகுப்பு மராத்தியர்கள் பேசாக்களின் எழுச்சி, அண்ட் பதினோராம் வகுப்பு ஹிஸ்டரி புக்ல வந்து மராத்தியர்கள். சவுத் இந்தியன் ஹிஸ்டரி ஆறாம் வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ்ல வரலாறுனா என்ன, தமிழ்நாட்டின் பழைய நகரங்கள் என்ன இருக்கு, குடித்தலைமையில் இருந்து பேரரசு வரை, இந்தியா மௌரியருக்கு பின்னர் தென்னிந்திய அரசு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்திய வரலாறு கொடுத்திருக்காங்க. ஏழாம் வகுப்பு ஹிஸ்டரி புக்ல வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்திய புதிய அரசுகள், பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், எப்போதுமே லேட்டர் சோழாஸ் பாண்டியர் சிலபஸ் இருக்கும். ரொம்ப பர்டிகுலரா நம்ம டிஃபைன் பண்ணி கொடுத்திருக்கிறோம், டீகோட் பண்ணி கொடுத்திருக்கிறோம். இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா அந்த சவுத் இந்தியன் ஹிஸ்டரிக்கு பொறுத்தளவு ஒன்பதாம் வகுப்புல இடைக்கால இந்தியாவில் அரசு சமூகமும் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. லெவன்த் ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், மௌரியருக்கு பிந்தைய அரசியல் அமைப்பும் சமூகமும், தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, பிற்கால சோழர்கள் பாண்டியர்கள். சோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஹிஸ்டரி, தென்னிந்திய வரலாறு அப்படிங்கிறதுல நம்ம கண்டிப்பா படிக்க வேண்டியது. அப்புறம் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், இது வந்து நமக்கு விடுதலை போராட்ட வரலாறு. பத்தாம் வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கம், சோசியல் ரிலீஜியஸ் மூவ்மெண்ட்ஸ். பதினோராம் வகுப்பு ஹிஸ்டரியில வந்து நவீனத்தை நோக்கி அப்படிங்கிற ஒரு பாடம். பதினோராம் வகுப்பு ஹிஸ்டரியில வந்து தீவிர தேசியத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் அப்படிங்கிற ஒரு சாப்டர், இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி, எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய விடுதலை இயக்கம் தொடர்பான குறிப்புகள். Early uprising against British rule, ஆரம்ப காலங்கள் பிரிட்டிஷ் ரூலுக்கு எதிரான, அது வந்து எட்டாம் வகுப்பு புத்தகத்துல வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை, கிராம சமூகம் சமூக வாழ்க்கை முறை, மக்களின் புரட்சி, எட்டாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புக்.
அப்புறம் பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், இதெல்லாமே காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றம், இதெல்லாமே ஏர்லி அப்ரைசிங் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். பதினோராம் வகுப்பு ஹிஸ்டரியில வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்பு எல்லாமே நம்ம கண்டிப்பா படிக்கணும். ஆறாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ், ஒன்பது, பத்து, பதினொன்று எல்லாமே படிச்சாதான் அவங்க கேட்கிற கேள்வி அனைத்து கேள்விக்கும் பதில் எழுத முடியும். அப்புறம் ஐஎன்சி இந்திய தேசிய காங்கிரஸ், அப்புறம் அம்பேத்கர், பகத்சிங், பாரதியார், தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாகூர், காமராஜர், காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ், முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், இந்த நேஷனல் லீடர்ஸ் தொடர்பாக பனிரெண்டாம் வகுப்பு வரலாறு புத்தகம் அனைத்து பாட தலைப்புகளும் எல்லாமே கொடுத்திருக்காங்க. அப்புறம் இந்திய விடுதலை போராட்ட வரலாறு வெங்கடேசன் என்ற புத்தகம். இந்த புத்தகத்துல இருந்து பர்டிகுலரா வந்து பாத்தீங்கன்னா பகுதிகள் ஏழிலிருந்து முப்பத்தைந்து வரை வெங்கடேசன் புத்தகத்துல பகுதிகள் ஏழிலிருந்து முப்பத்தைந்து வரை. அண்ட் தமிழக வரலாறு தர்மராஜ் புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா வ உ சிதம்பரனார் அறுபத்தி ஐந்தாவது சாப்டர், சுப்பிரமணிய பாரதி அறுபத்தி ஆறாவது சாப்டர், வீரவாஞ்சிநாதன் அறுபத்தி ஏழாவது சாப்டர், சுப்பிரமணிய சிவா அறுபத்தி எட்டாவது சாப்டர். எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லீடர் சம்பந்தமா என்னென்ன இருக்கோ எல்லாமே இந்த புத்தகத்திலிருந்து கேட்பாங்க. Group one, group two, group four any exam நம்ம வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணணும். அண்ட் ராஜாஜி, சத்தியமூர்த்தி, பெருந்தலைவர் காமராஜர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழக வரலாறு தர்மராஜ் புத்தகத்துல இருக்குது. கண்டிப்பாக இந்த தலைப்புகள் கீழே ஒவ்வொருத்தரை பத்தி என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கறது படிங்க. அப்ப Indian culture, culture of Indian society, diversity எல்லாம் பார்க்க ஒன்பதாம் வகுப்பு தொடக்க கால சமூகம், தமிழ் சமூகம், சமூக அறிவியல் புத்தகம். பன்னிரெண்டாம் வகுப்பு அறவியல் புத்தகம். பன்னிரெண்டாம் வகுப்பு எத்திக்ஸ் புக்கு முக்கியமா ரோல் பிளே பண்ணும். இந்திய பண்பாடு இயல்புகள், நேச்சர் ஆஃப் இந்தியன் கல்ச்சர், வேற்றுமையில் ஒற்றுமை, யூனிட்டி இன் டைவர்சிட்டி, இந்திய பண்பாடும் சமயங்களும், இந்தியன் கல்ச்சர் அண்ட் ரிலிஜன் அப்படிங்கிற ஒரு சாப்டர், இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக தேர்வுல கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஏரியா. அப்புறம் யூனிட் சிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா history, culture, heritage, socio political movement of Tamil Nadu. தமிழகத்தில் வந்து பாத்தீங்கன்னா சமூக பொருளாதார இயக்கங்கள் தொடர்பாக ஹிஸ்டரி ஆஃப் தமிழ் சொசைட்டியை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து ஆறாம் வகுப்பு புத்தகத்துல சங்ககாலம் அப்படிங்கிற இடத்துல இருந்து நீங்க படிக்கணும். ஆறாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல தமிழ்நாட்டில் பண்டைய நாகரிகங்கள் படிக்கணும். ஒன்பதாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல தொடக்க கால தமிழ் சமூகம் பண்பாடும் படிக்கணும். பதினோராம் வகுப்பு வரலாறு புத்தகத்துல தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் படிக்கணும். பதினோராம் வகுப்பு அறவியல் புத்தகத்தில் தமிழக பண்பாடு அறிமுகம் படிக்கணும். பதினோராம் வகுப்பு அறவியல் புத்தகத்தில் தமிழக இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள் படிக்கணும். பதினோராம் வகுப்பு அறவியல் புத்தக தமிழர் கலைகள் படிக்கணும். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் வகுப்பு அறவியல் புத்தக திருவிழாக்கள் படிக்கணும். பதினோராம் வகுப்பு அறவியல் புத்தகத்தை தொல்குடி விழுமியங்கள் படிக்கணும். எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹிஸ்டரி ஆஃப் தமிழ் சொசைட்டில நீங்க கண்டிப்பா படித்தே ஆக வேண்டும். இந்த இடத்தை மட்டும் நீங்க கம்ப்ளீட்டா தரப்பட்டா போதும், பிரிலிமினரி, மெயின்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து வேற வேற இன்ஸ்டியூட் மெட்டீரியல் ஃபாலோ பண்ண அவசியமே கிடையாது. நீங்களே ஓனா மெட்டீரியல் வந்து ஸ்கூல் புக்ல இருந்து எடுத்து anything everything from school book, அதுக்காக நம்ம சொல்றோம். ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் அது வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு புத்தகம் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு அண்ட் பதினோராம் வகுப்பு வரலாறு புத்தகத்துல பண்டைய இந்தியா, ஆறாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புத்தகம். அப்புறம் தமிழ் லிட்ரேச்சர் ஃப்ரம் சங்கம் எரா, சங்கம் எரால இருந்து இது வரைக்கும் தமிழக இலக்கியங்கள் சிக்ஸ்த் டுவெல்த் தமிழ் திருக்குறள் நல்லா படிச்சுக்கோங்க. அண்ட் ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்துல மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்கியமா படிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். ஒன்பதாம் வகுப்பு தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் அது ஒண்ணு கண்டிப்பா படிக்கணும். Role of Tamil Nadu in freedom struggle, தமிழ்நாட்டுல ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அவ்வளவுதான். பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புக்கு ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால நிகழ்வுகள் கிளர்ச்சிகள். பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புக்கு காலனித்துக்கு எதிரான இயக்கங்கள். பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புக்கு தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புக்கு தமிழ்நாட்டில் சமூக மாற்றம். பதினோராம் வகுப்பு வரலாறு புத்தகம் ஆங்கிலேய ஆட்சியின் விளைவுகள். பதினோராம் வகுப்பு வரலாறு புத்தகம் நவீனத்தை நோக்கி. பதினோராம் வகுப்பு இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தில் தமிழ்நாட்டில் அரசியல் சிந்தனைகள். பதினோராம் வகுப்பு அறவியல் புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். சோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பாலிட்டி எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சிலபஸ் வந்து டீகோட் பண்ணி ஸ்கூல் புக்ல எந்த பாட புத்தகத்தை படிக்க வேண்டும், இந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேல்யூபிளான இன்ஃபர்மேஷன்ஸ். தயவு செய்து அதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க வந்து நிறைய இன்ஸ்டியூட் கொடுக்குற மெட்டீரியல், மார்க்கெட்ல இருக்கிற மெட்டீரியல் எல்லாம் படிக்கலாம், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. பட் ஸ்கூல் புக்ல நீங்க லெவன்த் டுவெல்த் புக்கெல்லாம் கவர் பண்ணீங்கன்னா முக்கியமாக எங்க நீங்க மிஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அந்த எத்திக்ஸ், அறவியல் புத்தகத்தை நீங்க மிஸ் பண்ணுவீங்க. யூபிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா எழுதிட்டு போய்வாங்க. ஜியாகிரபி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லட்டு மாதிரி ஈஸியா எழுதுவாங்க. பட் நமக்கு அப்படி கிடையாது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு. ஸோ இதெல்லாமே நீங்க வந்து கண்டிப்பாக படிக்கணும். வரக்கூடிய எக்ஸாம்ஸுக்கு ஒரு ஆறு மாசம் இதை பேஸ் பண்ணி நீங்க உங்களுடைய ப்ரிப்பரேஷன் இருக்குது அப்படின்னா இதை பேஸ் பண்ணி நீங்க எக்ஸாம் எழுதுறீங்க, டெஸ்ட் எழுதி பாக்குறீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியா கிளியர் பண்ணலாம். ஸோ ஹிஸ்டரி, ஜியாகிரபி, அப்புறம் முக்கியமா வந்து கல்ச்சர் எல்லாமே நம்ம டீகோட் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் பாலிட்டி, அப்புறம் எக்கனாமி அண்ட் சயின்ஸ் அதை வந்து டீகோட் பண்ணி கொடுப்போம். ஸோ இது தொடர்பாக நம்ம அதை வரும் நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா இது ஒவ்வொரு வகுப்புமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து யூடியூப்ல நம்ம கிளாஸ் போடுற மாதிரி ஐடியால இருக்கு. அண்ட் ஷார்ட்ஸ் ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயம் சம்பந்தமா நிறைய ஷார்ட்ஸ் வந்து போடுறோம். நம்முடைய Natraj Academy YouTube சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. வரக்கூடிய எக்ஸாம்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற ஷார்ட்ஸ்ல இருந்து தான் அதிகமாக கேள்விகள் வரும். வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு அடுத்த ஒன் இயருக்கு குறைந்தது ஒரு பத்தாயிரம் ஷார்ட்ஸ் போல முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு அஞ்சு இன்ஃபர்மேஷன் அந்த மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னா நம்மளால உட்கார்ந்து படிச்சாச்சு, போர் அடிக்குது, காதால் கேட்க வேண்டும் அப்படின்னா ஒரு வீடியோல ஒரு ஃபுல் லென்த் வீடியோனா கேட்கறதுக்கு ரொம்ப போர் அடிக்கும். ஒரு மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் ஷார்ட்ஸ் போடுறோம். தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.